அம்மா என்னம்மா பண்ண போகிறீங்க?
வெண்டைக்காய் பச்சடி பண்ண போகிறோமா.
சரி, பண்ணலாம் வாங்க பார்க்கலாம்.
ஆமாம், பண்ணுறேன் பாருங்கள்.
ஓகே. எத்தனை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கீங்க?
ஒரு டீஸ்பூன் தான் ஊற்றணும்.
ம்.
வதக்கிக்கிறணும் வெண்டைக்காயை.
ம்.
அது வதங்க. வெண்டைக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இந்த காமிக்கிறேன் பாருங்கள். அதை சொல்கிறேன். இந்த பாருங்கள், வெங்காயம், கருவேப்பிலை, புளித்தண்ணி, காஞ்ச மிளகாய், உப்பு, கடுகு உளுந்தம்பருப்பு, இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வதக்கிட்டு அடுத்து நான் செய்வேன், நீங்கள் பாருங்கள். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன்னு.
ம்.
உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நான் கொஞ்சம் நல்லா வேக விடணும். வெந்த விட்டு தான் புளி ஊற்றி அப்புறம் தாளிக்கணும்.
இப்போ இப்படி வெந்துடுது, எடுத்து காமிங்கம்மா.
ஆமாம், இந்த நல்லா பாருங்க, நல்லா கரையாக வேகணுமா. முதவே சொல்கிறேன், நல்லா கரையாக வேகணும். ஐயா இவங்க தான் இந்த புளியை ஊற்றணும். புளி நம்மளுக்கு தேவையானது ஊற்றிக்கிறணும்.
ம்.
வெந்த விட்டு தாளிக்கணும். இப்போ நான் தாளித்து காட்டுறேன் பாருங்கள்.
என்ன பண்ண போகிறீங்க?
இந்த பச்சடியை தாளிக்கணுமா, தாளித்து காமி.
ம்.
இதுக்கு அதிக எண்ணெயெல்லாம் செலவாகாது அவ்வளோவா. பச்சடி இது போடுறேன்.
என்ன போட்டீங்க?
வெங்காயம் போட்டிருக்குமா.
ம்.
வெங்காயம் போட்ட உடனே அப்புறம் தான் கொஞ்சம் வதங்கினோன்னே மிளகா போடணும். ஏன்னா மிளகா முதவே போட்டால் கருகி போயிடும். இப்போ மிளகா போடுறேன். காஞ்ச மிளகா தான் போடணும். சாம்பார் வெங்காயம் தான் போடணும். பெரிய வெங்காயம் போடக்கூடாது பச்சடி. சும்மா வெங்காயம் கொஞ்சமாக வெந்தால் போதும். அந்த வெங்காயம் அந்த வாயில் தட்டுப்பட்டால் தான் நல்லாயிருக்கும் பச்சடி, தயிர் பச்சடி மாதிரி.
இந்த காஞ்ச மிளகா போட்டிருக்கேன் பாருங்கள், அது நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் அதை உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் காஞ்ச மிளகாத்தூள் போட்டுக்கோங்க.
சொல்லுங்கள்.
வெண்டைக்காய் பச்சடி செஞ்சுருக்கேம்மா, நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். Sree Lakshmi சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
லைக்கும் பண்ணுங்க.